நம்பிக்கை உண்டு. சரி, மூவர் இறைவன்ல முதல் ஆள் யாரு? சொல்லணும், பதில் சொல்லணும். அப்படின்னா நான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கா புரியலையான்னு கேட்டுட்டு அடுத்து அடுத்து போக முடியும். மூவர் இறைவன்ல முதல் ஆள் யாரு? தந்தை கடவுள். இந்த தந்தை கடவுள் முதல் முறையாக புதிய ஏற்பாட்டிலே ஒரு வானதூதரை ஒரு பெண்மணியிடம் அனுப்புகிறார். யார் அந்த பெண்மணி? மரியா. உடனே உடனே சொல்லணும்னா டக்கு டக்கு டக்குன்னு பதில் வந்துட்டே இருக்கணும். அந்த வானதூதர் பெயர் என்னது? காபிரியேல் தூதர். அப்ப வானதூதர்களை யார் அனுப்புறா? தந்தை கடவுள் அனுப்புகிறார். வானதூதர்கள் தங்களுடைய செய்திகளை சொல்வார்களா அல்லது கடவுளுடைய செய்திகளை சொல்வார்களா? கடவுளுடைய செய்தியை சொல்வார்கள். அதனால அவர்களுக்கு பெயரே தூதர்கள், the messenger of God, angel அப்படிங்கிற அந்த வார்த்தையினுடைய மூலத்துக்கு நீங்க போய் அதனுடைய அர்த்தத்தை பார்த்தீங்கன்னா மெசஞ்சர் ஆஃப் காட், இறைவனுடைய செய்தியை சொல்லக்கூடியவர்கள் தான் இந்த தூதர்கள்.